கொட்டாவி விடுவது ஒரு பொதுவான நிகழ்வு. காலையில் எழுந்தவுடன், பயணத்தின் போது அல்லது ஒரு முக்கியமான கூட்டத்தில் கூட நாம் திடீரென கொட்டாவி விடுவதை அனுபவித்திருப்போம். இது நம்மை சில சமயங்களில் சங்கடப்படுத்தினாலும் கொட்டாவி பற்றிய ஆழமான உண்மைகள் மிகவும் ஆச்சரியமூட்டுபவை. ஏன் நாம் கொட்டாவி விடுகின்றோம்? இது வெறும் சோர்வின் அறிகுறியா அல்லது இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் அறிவியல் விளக்கங்கள் உள்ளனவா? இந்த உள்ளடக்கத்தில் கொட்டாவியின் அறிவியல் பின்னணி, அதன் காரணங்கள் மற்றும் உடலியல் முக்கியத்துவத்தை ஆழமாக ஆராய்வோம். இந்த பயணம் உங்கள் உடலில் ஒரு எளிய செயல்பாட்டை பற்றிய புதிய புரிதலை வழங்கும். கொட்டாவி என்பது ஒரு தன்னிச்சையான செயல். இதில் நாம் ஆழமாக மூச்சை இழுத்து பின்னர் மெதுவாக வெளியே விடுகின்றோம். இந்த செயல்பாட்டின் போது வாய் அகலமாக திறக்கப்படுகிறது மற்றும் சில சமயங்களில் கண்களில் கண்ணீர் துளிகள் தோன்றலாம். இது பெரும்பாலும் சோர்வு, பசி மற்றும் சலிப்புடன் தொடர்புடையதாக கருதப்படுகின்றது. ஆனால் கொட்டாவி இவற்றை விட மிகவும் சிக்கலான உடலியல் செயற்பாடு. இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பறவைகள், பாலூட்டிகள் மற்றும் மீன்கள் உட்பட பல உயிரினங்களிலும் காணப்படுகின்றது. இந்த பரவலான தன்மை கொட்டாவி ஒரு முக்கியமான உயிரியல் பங்கு வகிக்கின்றது என்பதை உணர்த்துகின்றது. கொட்டாவி ஒரு செயலாக தோன்றினாலும் இது மூளை, நுரையீரல் மற்றும் உடலியல் வெப்பநிலை கட்டுப்பாட்டு அமைப்புகளை உள்ளடக்கிய ஒரு சிக்கலான செயல்முறை. இதை புரிந்து கொள்ள முதலில் கொட்டாவியின் முக்கியமான காரணங்களை ஆராய்வோம். கொட்டாவியின் மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று மூளையின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவது. மூளை என்பது உடலின் மிக முக்கியமான உறுப்பு. இது உகந்த வெப்பநிலையில் செயற்பட வேண்டும். மூளையின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது அதன் செயல்திறனை பாதிக்கலாம். கொட்டாவி இந்த வெப்பநிலையை சமன்படுத்த உதவுகின்றது. அது எவ்வாறு? கொட்டாவி விடும்போது நாம் ஆழமாக மூச்சு எடுக்கின்றோம். இது குளிர்ந்த காற்றை மூளைக்கு அருகிலுள்ள இரத்த நாளங்களுக்கு கொண்டு செல்கின்றது. இந்த குளிர்ந்த காற்று மூளையை சுற்றியுள்ள இரத்தத்தை குளிர்ப்பிக்கின்றது. இதனால் மூளையின் வெப்பநிலை குறைகின்றது. மேலும் கொட்டாவியின் போது வாய் அகலமாக திறப்பது முகத்தில் உள்ள தோலின் மேற்பரப்பில் காற்றோட்டத்தை அதிகரிக்கின்றது. மேலும் குளிர்ச்சியை உருவாக்க உதவுகின்றது. அறிவியல் ஆய்வுகளின்படி இதை உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக, வெப்பமான சூழ்நிலையில் உள்ளவர்கள் குளிர்ந்த சூழலில் உள்ளவர்களை விட அதிகமாக கொட்டாவி விடுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது மூளையின் வெப்பநிலை கட்டுப்பாட்டிற்கு கொட்டாவி எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகின்றது. ஆனால் இது முழு கதையல்ல. கொட்டாவி வெறும் வெப்பநிலை கட்டுப்பாட்டுக்கு மட்டுமல்ல, மற்ற உடலியல் தேவைகளையும் பூர்த்தி செய்கின்றது.
கொட்டாவியின் மற்றொரு முக்கிய பங்கு மூளைக்கு ஆக்சிஜனை வழங்குவது. மூளை உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் மிகவும் அவசியம் மற்றும் இது உடலின் மொத்த ஆக்சிஜனில் பெரும்பாதியை பயன்படுத்துகின்றது. சில சமயங்களில் மூளை ஆக்சிஜன் அளவு குறையலாம். உதாரணமாக நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும் போது அல்லது மூச்சு மெதுவாக இருக்கும் போது. கொட்டாவி இந்த குறைபாட்டை சரி செய்கின்றது. ஆழமான மூச்சு எடுக்கும் போது அதிகளவான ஆக்சிஜன் நுரையீரலுக்கு செல்கின்றது. இது இரத்தத்தின் மூலம் மூளைக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் கொட்டாவி உடலில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்ற உதவுகின்றது. இந்த செயல்முறை மூளையின் செயற்பாட்டை மேம்படுத்துகின்றது, மேலும் உடலை உற்சாகமாக வைத்திருக்க உதவுகின்றது. இருப்பினும் இந்த ஆக்சிஜன் கோட்பாடு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சில அறிவியல் ஆய்வாளர்கள் ஆக்சிஜன் அளவு குறைவது கொட்டாவியை தூண்டுவதற்கு முக்கிய காரணமல்ல என்று வாதிடுகின்றனர். மாறாக வெப்பநிலை கட்டுப்பாடு மற்றும் பிற காரணிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று அவர்கள் கருதுகின்றனர். இந்த விவாதம் கொட்டாவியின் சிக்கலான தன்மையை எடுத்துக்காட்டுகின்றது. கொட்டாவி ஒரு தனிப்பட்ட செயல் மட்டுமல்ல, இது சமூக ரீதியாகவும் தாக்கம் செலுத்துகிறது. ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்தால் மற்றவர்களுக்கும் தானாக கொட்டாவி விடுவது பொதுவானது. இதை தொற்று கொட்டாவி என்று அழைக்கலாம். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சில விலங்குகளிலும் இது காணப்படுகின்றது. ஏன் இது நடக்கின்றது? இதற்கு மூளையில் உள்ள மிரர் நியூரன்கள் முக்கிய காரணமாக இருக்கலாம். இந்த நியூரன்கள் மற்றவர்கள் செல்களை பார்க்கும்போது நம்மை அந்த செயலை பின்பற்ற தூண்டுகின்றன. உதாரணமாக, ஒருவர் சிரிக்கும் போது நாமும் சிரிக்க விரும்புவது இதனால் தான். அதேபோல் கொட்டாவி விடுவதை பார்க்கும்போது நமது மூளை அதை பின்பற்ற உந்தப்படுகிறது. மேலும் தொற்று கொட்டாவி ஒரு சமூக பிணைப்பு கருவியாகவும் இருக்கலாம். சில அறிவியலாளர்கள் இது குழுவாக வாழும் உயிரினங்களில் ஒரு ஒருங்கிணைந்த செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது என்று கருதுகின்றனர். உதாரணமாக, ஒரு குழுவில் ஒருவர் கொட்டாவி விடும்போது மற்றவர்களும் கொட்டாவி விடுவது ஒரு ஒரு குழுவின் மூளை வெப்பநிலையை ஒரே மாதிரியாக வைத்திருக்க உதவலாம். இது குழு உறுப்பினர்களின் ஒத்துழைப்பை மேம்படுத்தலாம். ஆனால் தொற்று கொட்டாவி எல்லோருக்கும் ஏற்படுவதில்லை. உதாரணமாக, சில மனநல குறைபாடு கொண்டவர்களுக்கு இந்த தொற்று விளைவு குறைவாக இருக்கலாம். இது மனித மனத்தின் சிக்கலான தன்மையை மேலும் வெளிப்படுத்துகின்றது. கொட்டாவி எப்போதும் உடலியல் காரணங்களால் மட்டும் ஏற்படுவதில்லை. இது உணர்ச்சி நிலைகளுடன் தொடர்புடையது. உதாரணமாக, மன அழுத்தம், பதட்டம் அல்லது உற்சாகமான தருணங்களில் கொட்டாவி விடுவது பொதுவானது. இதற்கு மூளையின் வெப்பநிலை மற்றும் ஆக்சிஜன் தேவைகள் மீண்டும் காரணமாக இருக்கலாம்.
மன அழுத்தத்தின் போது மூளை அதிக ஆற்றலை பயன்படுத்துகிறது. இதனால் அதன் வெப்பநிலை உயரலாம். கொட்டாவி இந்த வெப்பநிலையை குறைக்க உதவுகின்றது. மேலும் மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்குகின்றது. இதனால் மன அழுத்தம் அல்லது பதட்டத்தின் போது கொட்டாவி விடுவது ஒரு இயற்கையான பதி பதிலாக இருக்கலாம். மேலும் சலிப்பு அல்லது சோர்வு உணரும் போது கொட்டாவி விடுவது மூளையை உற்சாகப்படுத்த ஒரு வழியாக இருக்கலாம். இது மூளையின் செயற்பாட்டை மீண்டும் தூண்டி நம்மை விழிப்புணர்வுடன் வைத்திருக்க உதவுகின்றது. இந்த உணர்ச்சி தொடர்பு கொட்டாவியை ஒரு தொடர் உடலியல் செயலாக மட்டுமல்லாமல் மனநிலையை பிரதிபலிக்கும் ஒரு கருவியாகவும் மாற்றுகின்றது. கொட்டாவி பற்றி பல தவறான கருத்துக்கள் உள்ளன. உதாரணமாக, கொட்டாவி விடுவது சோர்வு அல்லது சலிப்பின் அறிகுறி என்று பலர் நம்புகின்றனர். ஆனால் இது முழுமையான உண்மை அல்ல. மாறாக கொட்டாவி மூளையின் செயற்பாட்டை மேம்படுத்துவதற்கு உதவுகின்றது. மற்றொரு கட்டுக்கதை, கொட்டாவி விடுவது மற்றவர்களுக்கு அவமரியாதை என்று கருதுவது. ஆனால் இது ஒரு தன்னிச்சையான செயல். இதை நாம் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. எனவே ஒருவர் உங்கள் முன்னிலையில் கொட்டாவி விட்டால் அதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த கட்டுக்கதைகளை உடைப்பது கொட்டாவியின் உண்மையான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள உதவுகின்றது. கொட்டாவியின் அறிவியல் புரிதல் மருத்துவத்துறையில் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக, சில மூளை கோளாறுகளை கண்டறிய கொட்டாவி ஒரு குறிப்பாக பயன்படுத்தப்படுகிறது. மூளையின் வெப்பநிலை கட்டுப்பாடு அல்லது ஆக்சிஜன் விநியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் அசாதாரணமான கொட்டாவி முறையை பயன்படுத்தலாம். மேலும் கொட்டாவியை தூண்டுவதன் மூலம் மூளையின் செயற்பாட்டை மேம்படுத்த முயற்சிகள் நடைபெறுகின்றன. உதாரணமாக, விளையாட்டு வீரர்கள் அல்லது அதிக மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் கொட்டாவியை தூண்டுவதன் மூலம் மூளையை குளிர்வித்து செயல்திறனை மேம்படுத்தலாம். இந்த பயன்பாடு கொட்டாவியின் எளிமையான தோற்றத்துக்கு பின்னால் உள்ள ஆழமான முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றது. கொட்டாவி ஒரு எளிய அன்றாட செயலாக தோன்றலாம். ஆனால் இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் அறிவியல் மிகவும் ஆச்சரியமூட்டுபவை. மூளையின் வெப்பநிலை கட்டுப்பாடு, ஆக்சிஜன் வழங்கல், சமூக பிணைப்பு மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடு ஆகியவற்றில் கொட்டாவி முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது மனித உடலின் சிக்கலான இயக்கத்தை பிரதிபலிக்கின்றது மற்றும் நமது உயிரியல் பரிணாமத்தின் ஒரு பகுதியாக உள்ளது. அடுத்த முறை நீங்கள் கொட்டாவி விடும்போது இதை ஒரு சங்கடமாக நினைப்பதற்கு பதிலாக உங்கள் உடல் மூளையை பாதுகாக்க முயற்சிக்கிறது என்று நம்புங்கள். இந்த எளிய செயல் உங்கள் உடலின் ஆச்சரியமான திறன்களை நினைவூட்டுகின்றது. கொட்டாவியின் இந்த அறிவியல் பயணம் உங்கள் உடலையும் மனதையும் பற்றிய புதிய புரிதலை வழங்கியிருக்கும் என்று நம்புகின்றோம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கனை அழுத்தி எங்களுடைய அடுத்த வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.